ஐயா வணக்கம். நான் திண்டுக்கல்லேருந்து பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. கார்த்திக் சார், நீங்கள் பேசுனது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப அழகாக சொல்லியிருந்தீங்க. நானும் அதே விஷயத்த ரொம்ப காலம் மனசில் நினச்சிருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து நான் ஃபார்மர்ஸை கூட்டிகிட்டு டெல்லி பக்கத்தில் இருக்க கர்னூல் அப்படிங்கிற இடத்துல N D R I, National Dairy Research Institute, அங்கே போனேன். நம்ம நான் ராசிபுரத்துக்காரரும், நாமக்கல் ராசிபுரத்துக்காரரும், விழுப்புரத்தில் இருந்து ஒரு ப்ரொஃபஸர், ரெண்டு பேர் தான் வந்து அங்கே பெரிய ப்ரொ டீன் அண்டு ப்ரொஃபஸர் ஹெட்டாக இருக்காங்க. அங்கே நான் பார்த்த விஷயம் வந்து எருமை கன்றுகள் வந்து அங்கே ப்ரீட் பண்ணுறாங்க, சரிங்களா? அது வந்து ஹரியானா ஸ்டேட் அப்படிங்கிறதுனால அங்கே ப்ரீட் பண்ணி இந்தியா ஃபுல்லாக கொடுக்குறாங்க. ஒரு கண்ணோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூபா. நான் அப்போ போயிருந்தப்ப எட்டாயிரத்தி ஐநூறுரூபா சொன்னாங்க. எத்தனை நம்பர் வேணாலும் நம்ம புக் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நாமக்கல்ல நம்ம கோழி புக் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி அங்கே மாடு புக் பண்ணுறாங்க. எருமை அங்கே இருக்குது, நிறையா இருக்குது, அருமையாக பண்ணுறாங்க. நீங்கள் சொல்கிற அந்த ஒரு சில கோர் விஷயங்கள், அதாவது அதோட அதை வந்து நம்ம நாட்டு இனங்களை வந்து எப்படி பாதுகாத்துக்கணும், எப்படி டெய்லி அதுக்கு எக்ஸசைஸ் கொடுக்கணும், எப்படி கொடுத்தா அதோட ஃபிசியாலஜி மாறாமல் இருக்கும், அதோட பால் கொடுக்கும் திறனோ அல்லது நோய் எதிர்க்கும் திறனோ, கொழுப்பு அதிகம் இல்லாமல் எப்படி அதை கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த விஷயமெல்லாம் வந்து அங்கே சொல்லி கொடுக்குறாங்க. வாய்ப்பு கடை, அதாவது பெரிய அளவில் ஆர்வம் உள்ளவங்க அங்கே போய் பார்க்கலாம். அது வந்து நிச்சயம் நல்லா இருக்கும் அது. ஆனால் வந்து நீங்கள் சொல்கிறத நான் முழுமையாக ஒத்துக்கிறேன். எருமை வந்து கண்டிப்பாக திரும்ப வேணும். இது திரும்ப இருந்தால் தான் நமக்கு வந்து ஒரு சத்துள்ள ஒரு நாட்டு மாட்டு பால் அப்படின்னு நம்ம முன்னெடுத்து செல்லக்கூடிய விஷயத்தில் முக்கியமாக முன்னாடி கொடி பிடிச்சிட்டு போகிற விஷயம் நம்ம எருமை பாலாக தான் இருக்க முடியும். அது வந்து அதை வந்து தனி மனுஷங்களுக்கு நம்ம ப்ரமோட் பண்ணலாம். அதாவது வந்து நீங்கள் சொல்கிறீங்க ஏதாவது வந்து ஒரு வாங்குறதுல பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு. இப்போ மெட்ராஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டியாக வாங்குறாங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, முப்பது முப்பத்தஞ்சு உள்ள பேர் உள்ள அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கா, வீடுங்க இருக்குது, அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்ம சப்ளை பண்ணுறதுக்கு நம்ம பேசி செய்யலாம், சரிங்களா? அந்த மாதிரிலாம் அவங்க ஒத்துக்கிறதுக்கு இன்றைக்கி பயங்கர அவேர்னஸ். இந்த இந்த ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த போராட்டத்துக்கு அப்புறம் மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய எழுச்சியை நம்ம பார்க்குறோம். அது அதை வந்து நல்ல ப்ராப்பரான சேனலில் கொண்டு போக முடியும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது.
அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அந்த எருமை ப்ரொடக்ஷனை வந்து நம்ம நிச்சயம் நல்லா கொண்டு வரலாம். ஏன்னா இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாட்டு மாடு இந்த கிர் சாகிவால்லாம் என்ன பிரச்சனையை நான் பார்க்குறேன்னா, அங்கேயே அந்த இன்ஸ்டியூட்டில் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கொடராட்டின மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதில் வந்து அந்த காளைகளை வந்து கட்டி விட்டு டெய்லி சுற்ற வைக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி சுற்ற வைக்கிறாங்க. அந்த உடம்புல அந்த எனர்ஜி வர்றதுக்காகவும் ஒரு எக்ஸசைஸ் வர்றதுக்காகவும் அப்படி சுற்ற வைக்கிறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, எருமைக்கு அது தேவையில்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. சரிங்களா? ஏன்னா அதோட ஃபிசியாலஜி வந்து வேறு மாதிரி இருக்குது, அதுக்கு தேவையில்லை அப்படின்னாங்க. ஸோ அது வந்து நிச்சயம் நம்ம பண்ணைகளுக்கு வந்து நல்லா இருக்கும். ஆனால் ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க, ஏன் அழிஞ்சிச்சுன்ட்டு. அது நான் நினைக்கிறேன் என்ன, அது ப்ரீட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு முறையான செமன் ப்ராக்டிஸ் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செமன் வந்து இப்போ இன்ஜெக்ட் பண்ணுறது எல்லாமே வந்து கிராஸ் ப்ரீடாக தான் கொண்டு வரானுங்க. அந்த கிராஸ் ப்ரீடுக்கு நம்ம இந்த மற்ற ஹைப்ரிட்ஸ் தான் சரியாக இருக்கே ஒளி இருந்ததே ஒழிய எருமை வந்து சரியாக இல்லை அப்படிங்கிறத நான் நான் பார்க்குற விஷ விஷயம். அதனால் வந்து கண்டிப்பாக எருமையை வந்து திருப்பி கொண்டு வரலாம். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்தோம்னா முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தில் ஒவ்வொரு இடத்துல அது ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொன்னால் ஷார்ட் டைமில் வந்து நம்ம திருப்பி அதை ரெஜுனேட் பண்ணலாம். நம்ம குழு அதுக்கு முன்னெடுத்து செஞ்ச சென்றால் நல்லாயிருக்கும். நன்றி.